இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சுவாமி அர்ச்சனையின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சுவாமிக்கு archanai அப்படிங்கிறத எப்போ பண்ணுவா? ஒவ்வொரு காலத்திலுமே, அதாவது 6 கால பூஜை நடக்கும் பொழுது அந்த 6 கால பூஜைகளிலுமே சுவாமியினுடைய archanai என்பது நடக்கும். அதனை தொடர்ந்து ஷோடச உபசார பூஜை என்பது நடக்கும். அர்ச்சனைன்னு சொன்னா முதல்ல என்ன அர்த்தம்? அந்த இறைவனை போற்றுகிறோம் அப்படிங்கிறது தானே அர்த்தம். அந்த இறைவனினுடைய திருநாமங்களை சொல்லி அவரை அர்ச்சிக்கும் பொழுது, அவரை போற்றி பாடும் பொழுது நமக்கான வேண்டுதலுக்கான நாம் என்ன பிரார்த்தனையை முன்வைக்கிறோமோ அது நமக்கு கிடைத்து விடுகிறது என்பதுதானே. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுவாமி archanai அப்படிங்கிறது அங்க நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே தங்களுக்குள்ளாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் ரொம்ப நேரம் ஒரு அர்ச்சனையை சொல்லிட்டு இருக்கார். அந்த அர்ச்சகர் மெய் மறந்து அந்த அஷ்டோத்திரங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். அஷ்டோத்திரம் சொல்லும் போது கூட ஒரு சில பேர் அமைதியா இருந்துடுறார். இந்த சகசிரநாம archanai என்பது நடக்கிறது அல்லவா? ஒரு சகசிரநாம archanai நடப்பதற்கு குறைந்தபட்சமாக ஒரு 40 நிமிடங்கள் என்பது தேவைப்படுகிறது. அந்த 40 நிமிடங்கள் இங்கே அந்த வரிசையிலே நிற்கக்கூடிய அந்த பக்தர்களால் ஒரு பொறுமை காக்க முடியவில்லை. இவர்கள் என்ன பண்றான்னு சொன்னா தங்களுக்குள்ளாக பரஸ்பரம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு கதையை தான் பேசிட்டு இருக்கோமே தவிர அங்கே இறைவனுக்கு archanai நடந்து கொண்டிருக்கிறதே அப்படிங்கிறதுல நம்முடைய கவனமே இருப்பதில்லை. இது போக நம்மளே ஒரு archanai பண்றதுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா கூட நம்ம என்ன மாதிரியான பொருட்களை எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? ஒரு அர்ச்சனைக்கு என்று செல்லும் பொழுது அங்க போய் நம்ம போய் அர்ச்சனைன்னு சொல்லிட்டா போதும், அவர் அர்ச்சகரே எல்லாத்தையும் பண்ணிப்பாரு, நம்ம எதையும் எடுத்துட்டு போக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நம்மில் பலரும் இந்த தவறினை செய்து கொண்டிருக்கிறோம். எப்பயோ ஏதோ ஒரு அவசர ஆத்திரத்துல திடீர்னு நம்ம வேக வேகமா கோயிலுக்குள்ள போயிட்டோம். ஆனா அங்க போய் archanai பண்ணணும்னு ஆசைப்படுறோன்னும் பொழுது அர்ச்சகர் என்ன பண்ணுவார்னா, சரி பரவாயில்ல, நீங்க எதுவும் வாங்கிட்டு வரலையா, பரவாயில்ல நான் archanai பண்றேன், நான் ஒரு குங்குமார்ச்சனையை பண்றேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நேரத்திலே அவர் நமக்காக அவர் அதனை செய்திருப்பார். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதையே ரெகுலர் பழக்கமா வச்சுக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் அர்ச்சனைக்குரிய பொருட்களை நாம் கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். வெற்றிலை பாக்கு, பழம், புஷ்பம், தேங்காய், தூப தீப நெய்வேத்தியத்திற்கு தேவையான தூபம் என்று சொன்னால் அந்த ஊதுவத்தி அல்லது சாம்பிராணி, அதே போல நெய் தீபம், தீபத்திற்காக நெய் தீபம், மற்றும் அந்த ஹாரத்திக்காக என்ன வேண்டுமோ, அதாவது ஒரு கற்பூரம்னு சொன்னால் ஒரு பச்சை கற்பூரத்தை எடுத்து செல்ல வேண்டியது. அதுபோக நெய்வேத்தியத்திற்காக நாம் வீட்டிலிருந்து மடியோடு செய்து எடுத்து சென்றிருந்தாலும் சரி, அல்லது இந்த தேங்காய் பழம் முதலியவற்றையும் கையிலே எடுத்து சென்று அந்த புஷ்பங்களை எல்லாம் கொடுத்து அங்கே இந்த பொருட்கள்லாம் அர்ச்சனைக்கு சுத்தமானதாக இருக்கிறதா என்பதையும் நாம் செக் பண்ணிக்கணும். ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிட்டு தான் அதை எடுத்துட்டு போய் அவரண்டா கொடுத்துட்டு அர்ச்சனையை பண்ணுங்கன்னு சொல்லணும். இப்படி அர்ச்சனையை பண்ணும்பொழுது கூட நம்ம என்ன தெரியுமா பண்றோம், நம்ம பேருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது பேரன் பேத்தி மாமன் மச்சான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டையே வரிசையா சொல்லிட்டு இருக்கோம். இந்த கோத்திரம் இந்த நட்சத்திரம்னு சொல்லிட்டு வரிசையா சொல்லிட்டு இருக்கோம். இது போன்று சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். எப்படி தெரியுமா? இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ அப்படிம்பா. பின்ன சுவாமி பேருக்கு தான் அர்ச்சனையை பண்ணிட்டு இருக்கா. அர்ச்சனைன்னு சொன்னாலே என்ன? இறைவனினுடைய திருநாமங்களை சொல்வது தானே. இறைவனுடைய திருநாமங்களை சொல்லிதான் அர்ச்சனையே செய்கிறோம். இதுல என்ன சுவாமி பேருக்கு போய் பண்ணுங்கன்னு சொல்றது? அதுபோல் சொல்லக்கூடாது. எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், லோகக்ஷேமத்தினை வேண்டி இந்த அர்ச்சனையை நான் செய்கிறேன், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்கின்ற லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று இந்த உலக நன்மையை வேண்டி நான் இந்த அர்ச்சனையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அர்ச்சகரிடம் அதில் ஒப்படைக்க வேண்டும். இந்த லோகக்ஷேமத்துக்காக பண்ணுங்கோன்னா அப்படின்னு சொன்னாதான் அதுதான் உண்மையான archanai. அதனை விடுத்து நாம் சுயநலத்திற்காக நான் நன்றாக இருக்க வேண்டும், என் குழந்தை நன்றாக படிக்க வேண்டும், என்னுடைய மகளுக்கு திருமணமாக வேண்டும் என்று சொல்லி தனிப்பட்ட முறையிலே ஒரு ஆலயத்திலே சென்று அர்ச்சனையை செய்யக்கூடாது. தனிப்பட்ட முறையிலே உங்களுடைய அந்த பிரார்த்தனையை அங்கே முன்வைக்கலாம். அந்த அர்ச்சகரானவர் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் உலக நன்மையை வேண்டி அர்ச்சனையை செய்யும் பொழுது அதில் நாமும் ஒருவராக அடங்கி விடுகிறோம் அல்லவா? நமக்கும் சேர்த்துத்தானே அவர் அர்ச்சனையை செய்து கொண்டிருக்கிறார். அதனையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக ஒரு அர்ச்சனை செய்யும் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னென்னு சொன்னால், அர்ச்சனைக்குரிய பொருட்களை சுத்தபத்தமாக எடுத்து சென்றிருக்கிறோமா? அதே போல நம்முடைய கவனத்தை சிதற விடாமல் முழுமையாக இறைவனின் பால் நம்முடைய கவனத்தை செலுத்தி இருக்கிறோமா? இறைவனை முழுமையாக சரணடைந்திருக்கிறோமா? இறைவன் நமக்கு செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு இறை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். எல்லோருமே அர்ச்சனைகளை செய்யும் பொழுது என்னுடைய நலன் போலவே இந்த உலகத்தில் உள்ள யாவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை முன்னிறுத்தினாலே போதுமானது. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.